ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருவருக்கு அளவுக்கு மீறிய புகழ் வந்துடுச்சுன்னா அது கூட ஆபத்துமாக போய் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பழங்காலத்தில் கிரேக்க தேசத்தில் ஒரு பழக்கம் காணப்பட்டது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யாரையாவது நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு அந்த மக்கள் விரும்பினாங்கன்னா அவருடைய பெயரை ஒரு மண்பாண்டத்தில் எழுதி அதை ஒரு குறிப்பிட்ட பொது இடத்துல போட்டுருவாங்க. அவ்வளோதான். இது மாதிரி பல பேர் போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். எல்லாம் குவிந்தவுடன் அந்த சில்லுகளை யாருடைய பெயர் அதிகமாக இருக்கிறதோ அந்த நபரை ஒரு 10 வருஷத்துக்கு வந்து நாடு கடத்திடுவாங்களாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டாகவே அவங்க வச்சுருக்காங்க. சரி, ஒரு நாள் அந்த கோயில் பக்கத்தில் ஒரு ஆள் நின்றுட்டு இருக்காரு. அவர் கையில் ஏதோ ஒரு சில்லை வைத்து கொண்டிருக்கிறார். யாருடைய பெயரையாவது எழுதி அந்த இடத்துல போட வேண்டும் என்று ஆசையும் படுறார். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, அவருக்கு படிக்காதவர், அவருக்கு எழுதவும் தெரியாது. யாராவது அந்த வழியாக வராங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு பெரியவர் வந்து கொண்டிருந்தார். அவரிடம் ஓடினான். கையில் அந்த மட்பாண்டு சில்லி கொடுத்தான். ஐயா, இதில் ஒரு பேரை எழுதி கொடுங்கள் என்று அந்த பெரியவரை வந்து கையில் வாங்கிட்டாராம். சரி, என்னப்பா பேர் எழுதணும், யாருடைய பேர் எழுதுவேன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் தான், அந்த மனிதர் சொன்ன பதில், aristotle என்று எழுதுங்கள் அப்படின்றாராம். அதை கேட்டதுமே அந்த பெரியவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தத்துவ மேதை aristotle தான் வந்து அந்த அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கவார். சரி, தான் தான் அப்படின்ற சொல்லி காட்டிக்காமையே அந்த நபர்கிட்ட வந்து சில கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. சரி, அது சரி, aristotle உனக்கு என்ன கெடுதல் செய்தார், அவர் பேர் இதை ஏன் எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நல்லா கவனிங்க. அவர் எனக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லை, அவரை நான் பார்த்தது கூட இல்லை, எதற்காக அவரை நாடு கடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்னு கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு, aristotle பற்றி எல்லாரும் பேசுகிறார்கள், அவர் ரொம்ப நல்லவராம், அவர் ரொம்ப பெரிய அறிவாளியாம், அவர் ஒரு பெரிய வள்ளல், பேரறிஞர், இப்படி எல்லாருமே சொல்வதை கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போயிடுச்சுங்க, அதனால தான் அவரை வெறுக்கிறேன் என்று கூறினார். ஸோ இதை வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்க, நாம் எவ்வளோதான் நல்லவனாக இருந்தாலும் தவறு எதுவுமே கிடையாது, ஆனால் அது தொல்லையும் கிடையாது. ஆனால் நம்மை நல்லவன் என்று அடுத்தவர்கள் எப்போது சொல்ல ஆரம்பிக்கிறார்களோ அன்றிலிருந்து தான் நமக்கு இடைஞ்சல் ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். எனவே எதுவுமே அளவுக்கு மீறி போகாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இது படித்ததில் பிடித்ததில் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஆர்டிக்கல். அரிஸ்டாட்டிலுக்கே அந்த நிலைமைன்னா நீங்கள் நாங்களாம் ஏமாத்துறோம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். பாய்.